படைப்பாக்கத்திற்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதை பெறவிருப்பவர்
கூத்துப்பட்டறையில் கலை பயின்ற இந்த ஆசிரியர் கல்வி கூடத்தையே ஒரு கூத்துக்கூடமாக மாற்றி கலைவழி கல்வியை செயல்படுத்துகிறார்.
பள்ளிக்கு உள்ளேயும் வெளியேயும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தி படைக்கும் தொழில் செய்யும் ஆசிரியரை பற்றிய காட்சி கொத்து இதோ.
வகுப்பறைக்கு உள்ளேயும் வெளியேயும் உலாவும் உலகத்தை படைப்பாற்றல் மூலம் மூளைக்கு கடத்தும் பணியை செய்து கொண்டிருக்கிறார் ஆசிரியர் கணேசன்.
தண்ணீரை சுத்தம் செய்ய பயோஃபில்ட்ரேஷன் மற்றும் பயோரெமிடியேஷன்.
தனது வகுப்பை நிகழ்த்துக்கலை கூடமாக மாற்றி ஆக்கத்திறன் மிக்க அறிவியலை கலை வழியில் செறிவூட்டி வரும் கணேசன் my science club என்ற அறிவியல் மன்றத்தின் வாயிலாக மாணவர்களை நெறிப்படுத்தி வருகிறார்.
அவர் மாணவர்களிடத்துல படைப்பாற்றலை கொண்டுட்டு வரணும்னு ரொம்ப என்ன செய்வார்னா அதிகமாக அதுக்காக ஈடுபடுவார்.
இஸ்ரோவின் இளம் விஞ்ஞானி திட்டம், தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாடு, பிரயாஸ் தேசிய அறிவியல் திட்ட போட்டி மற்றும் விப்ரோ எர்த்தியான் அறிவியல் திட்டங்கள் என்று தனது மாணவர்களை படைப்பாற்றல் மிக்கவர்களாக பட்டை தீட்டி வருகிறார் புதுவை மேட்டுப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் இந்த பட்டதாரி ஆசிரியர். நீர்நிலைகள் குறித்து இவரது மாணவர்கள் தயாரித்த திட்டம் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரம் வரை பறந்து சென்று பரிசுகளையும் நிதி உதவியையும் ஈட்டி வந்தது.
எப்படி கடிச்சீங்கன்னு கடிச்சு காட்டுங்க. ஐயோ, லிட்டர் கணக்கா குடிக்கிறீங்களாப்பா.
சமூக பிரச்சனைகளுக்கு நாடகங்கள் மூலம் தீர்வு காண துடிக்கும் இவரது மாணவர்கள் புதுவை அரசுடன் இணைந்து ஐந்து மாதங்களாக தொடர்ந்து டெங்கு விழிப்புணர்வை விதைத்தனர்.
இது நாங்கள் பண்ணதுனால எனக்கு கவர்னர் கையால் அவார்ட் கிடைச்சிது.
அரபிந்தோ சொசைட்டி நடத்திய வாட்டர் பெஸ்ட் நிகழ்வில் கணேசனின் எழுத்தில் உருவான ஊருணியப்பன் நாடகம் ஊர் ஊராய் நிகழ்த்தப்பட்டு உயிர் நீரின் உன்னதத்தை எடுத்துரைத்தது.
தண்ணி நமக்கு உயிர், நமக்கு மட்டும் இல்ல எல்லா உயிரினங்களுக்கும் தண்ணி.
அறிவியல் கல்வியில் தொழில்நுட்பமும் நாடகமும் என்ற தலைப்பில் இவர் உருவாக்கிய ஆய்வறிக்கை என் சி ஆர் டியின் சிறப்பு கவனத்தை பெற்றது. அரங்க பொருள்களின் வீடு, உரு ஓவியம் ஆகிய நூல்களை வெளியிட்டு ஆய்வு திட்டம், நாடகம் நிகழ்த்தல் மற்றும் அறிவியல் மேம்பாடு என்று கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஓய்வொழிச்சலின்றி கலை வாயிலாக புதிய கல்விக்களம் அமைத்துக் கொண்டிருக்கும் திருமிகு கணேசன் அவர்களுக்கு படைப்பாக்கத்திற்கான asiriyarviruthu வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
படைப்பாக்கத்துக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் வழங்க இயக்குனர் கௌதம் ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கல்வியை மையமாக வைத்து இயக்கிய ராட்சசி திரைப்படம் அதிக அளவில் பேசப்பட்டது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான உறவை இந்த படம் பேசியது. ஸ்டைவ் நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட் திரு மிகு மனோஜ் மேனன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
படைப்பாக்கத்துக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் ஏற்றுக்கொள்வதற்காக திரு கணேசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சிங்கிஸ் ஐத்மாத்தோ வந்து ஒரு நாவல் எழுதியிருப்பார், முதலாசிரியர்ன்ட்டு. அதில் வந்து துய்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் மாட்டுக்கொட்டாயில் பாடம் நடத்துவார். ரிட்டையர்டு ஆர்மிக்கு பிறகு அந்த ஊரில் படிப்பறிவே இருக்காது மக்களுக்கு. மாட்டுக்கொட்டாயில் பாடம் நடத்துவார். வரி வரியாக படித்து பார்த்தோம்னு வச்சுங்க, everyone will become teacher. I really like that. Please like it. ஏன்னா இந்த உலகில் முதலும் கடைசியுமான நம்பிக்கை வந்து ஆசிரியர் தான். முப்பத்தஞ்சு வருஷம் ஆசிரியராக இருந்தது. I feel very proud, happy.
இந்த தருணத்துல படிப்புக்கும் சமூக விழிப்புணர்வுக்கும் இந்த நாடகம் எனும் படைப்பாற்றல் எந்த அளவு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இப்போ எல்லாரும் we are living in the world of like, comment, share. பிடிச்சதை எல்லாருக்கும் கொடுக்குறோம், பிடிச்சதை நாம் வந்து பழகிறோம், பிடிச்சதே திரும்ப திரும்ப செய்கிறோம். அந்த பிடிச்சதை செய்கிறதுக்காக நம்மளை வந்து நம்மளை நாமளே வார்த்துக்கிறோம், நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிறோம். We become actors, we become singers, we become we want to present ourselves the best way. அப்போ எஜுகேஷன் என்ன? You have it has to come out of the door. I thank my education department. எங்கள் அம்மா சோத்து முட்டை கட்டி கொடுத்து என்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு திரும்பவும் வேலைக்கும் அனுப்பிச்ச எங்கள் அம்மா, என்னுடைய மாணவர்களும் ஆசிரியர் பெருந்தகைகளும் இல்லைன்னா நான் இல்லை.
ஸ்கூல்லேருந்து நம்ம அடுத்தது கடந்து போ போகும்பொழுது பலவிதமான கல்விகளுக்கு போயிடும். அது ஆர்ட்ஸ் ஆகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், இல்லை எந்த விதமான டிபார்ட்மெண்ட் ஆகட்டும். எப்போ நம்ம வேறுபடுறோம்னா நம்ம நம்மளுடைய சிந்தனையும் நம்மளுடைய அறிவையும் நம்மளுடைய படைப்பையும் புதுசாக காமிக்கும் போது மட்டும்தான். இன்ஜினியரிங்கில் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறோம், இல்லை ஒரு மெக்கானிக்கல் படிக்கிறோம்னா படித்து முடிக்கும் போது எல்லாரும் ஒரே மாதிரி தான் படித்து முடிச்சுட்டு வெளியில் வரோம். ஆனால் நம்மளுடைய படைப்பு, நம்மளுடைய சிந்தனை இது புதுசாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தனியாக தெரியும். அப்போ மட்டும்தான் நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெசன்டேஷன் கூட வேறையாக இருக்கும். அப்படி கடைசி கட்ட, அதாவது ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவனுக்காக வேலை செய்கிறவங்க இல்லை ஆசிரியர்கள், கடைசி மார்க் வாங்குறாங்கல்ல அவங்களுக்கும் வேலை செய்கிறவங்க தான் ஆசிரியர்கள்.
அந்த கடைசி மார்க் வாங்கின ஒரு பையன் கூட படைப்பாற்றலை மாற்றி சிந்திச்சு ஆர்ட்ஸ் காலேஜ் தான் போயிட்டேன்னு இல்லாமல் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் கூட அந்த படைப்பு அவனுக்கு பயன்பட்டுச்சுன்னா, நமக்கு தெரியாது, அங்கே உட்காந்துருக்க இங்கே உட்காந்துருக்க எல்லாரையும் இன்ஜினியரிங் மட்டுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, ஃபினான்ஸும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, லிட்ரேச்சரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, சயின்ஸும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அது எல்லாத்தையும் மொத்தமாக அத்தனை பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது டீச்சர்ஸ். அதுக்கு இந்த படைப்புக்கும் பெருசாக பயன்படும்.
Great work to society. உங்கள் நற்பணி அஹ், தொடர எங்கள் வாழ்த்துக்கள்.